இந்த அளவு வந்து உங்களோட பிளானா கவர்மெண்ட்ல கொடுத்த பிளான்?
இந்த அளவு என்னோட பிளான் தான். கவர்மெண்ட்ல வந்து அளப்பாங்க. அந்த சதுரடி எத்தனாயிரம் லிட்டர் தண்ணி நிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் அமௌண்ட் ஏற்றி விடுவாங்க. நான் வந்து அறுபதுக்கு முப்பதுங்கிற சைஸ்ல நான் நானா தான் கட்டினேன்.
இப்போ இந்த அறுபதுக்கு முப்பதுல எவ்வளவு மீன் வளர்க்கலாம்?
அறுபதுக்கு முப்பதுல கிட்டத்தட்ட எட்டாயிரம் மீன் ஒன்பதாயிரம் மீன் விரால் மீன் வளர்த்தோம்னா ஒன்பதாயிரம் குஞ்சு விடலாம்னு சொல்லி சொன்னாங்க. நான் போ போய் பார்த்த இடத்துல அந்த மாதிரி சொன்னாங்க. இருபதுக்கு இருபது சைஸ்ல ரெண்டாயிரம் மீன் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒருத்தர், விரால் மீன் ஜெயராமன் சொல்லி ஒருத்தர் கடலூர் மாவட்டத்துல. அந்த அவரெல்லாம் போய் பார்த்துட்டு தான் நான் சரி இதுல ஒரு நாலாயிரம் குஞ்சு விடலாம் அப்படின்னு சொல்லி வளர்க்க இப்போ குஞ்சு வாங்கிட்டு வந்து இப்பதான் ரெண்டாயிரம் குஞ்சு விட்டுருக்குறேன்.
ம்.
ஒரு மாசம் ஆகுது. ரெண்டாயிரம் குஞ்சு விட்டு இப்ப தீவனம் போட்டு இப்ப பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரெண்டாயிரம் குஞ்சு எவ்வளவுக்கு வாங்குனீங்க? எங்க வாங்குனீங்க?
நான் வந்து திருவண்ணாமலையில ஒருத்தர்கிட்ட ஃப்ரெண்டு கிட்ட யூடியூப்ல தான் பார்த்தேன். அவரும் யூடியூப் சேனல்ல பார்த்து தான் நான் திருவண்ணாமலையில கான்டாக்ட் பண்ணி நான் நேரடியாக போய் பார்த்துட்டு குஞ்சுங்களை பார்த்துட்டு நீங்க சொல்லிட்டு போங்க, நான் வளர்த்து வைக்கிறேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க, நான் இப்போ ரெடியான பிற்பாடு ஒரு மூணு மாசம் வளர்த்து உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ உங்களுக்கு ஓகேனான பிற்பாடு கொண்டாந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் போய் பார்த்துட்டு நாலஞ்சு சைஸ்ல பத்து ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் அஞ்சு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு வளர்த்து இப்போ இப்போ மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்து இருந்தா பிரச்சனை இருக்காது, இழப்பு இருக்காது, அதிகம் இருக்காது, டெத் இருக்காதுன்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு ஐம்பது கிராம் சைஸ்ல வளர்த்து கொடுக்க சொல்லி நாலு மாசம் வளர்த்து கொடுக்க சொன்னேன். வளர்த்து கொடுத்தாரு. இருபத்தஞ்சு ரூபா ஒரு குஞ்சு.